வணக்கம் நண்பர்களே, இது my we three உறுப்பினர்களுக்கான ஒரு முக்கிய அப்டேட்னு சொல்லலாம். ஸோ இந்த அப்டேஷன் வந்து கேட்கும்போது my we three உறுப்பினர்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கலாம். பட் அவங்க பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இனி வரப்போகிற ஒரு பத்து நாட்களுக்கு ஆஃபீஸ், அதாவது ஜோனல் ஆஃபீஸஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் இருக்கும். அதை தான் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணங்கள் என்னங்கிறது தெளிவாக வந்து பின்னாடி வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இப்போதைக்கு வந்து அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ்க்கு த்ரூ லாயர் மூலிமா, எம்டி சாரோட லாயர் மூலிமா இந்த தகவல் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸஸ் எல்லாமே, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஜோனல் ஆஃபீஸ் மூலிமா தான் பார்த்திங்கன்னா ஸ்டோர்ஸ்க்கு இதுக்கெலாம் வந்து பொருள் போகிறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும், உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ அந்த ஜோனல் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க ஒரு பத்து நாட்களுக்கு. அதில் வந்து கூறப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, மேபி இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே இந்த கேஸில் வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், எம்டி சாருக்கு வந்து பெயில் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக வந்து நம்புகிறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவும் அவங்க வந்து தகவலாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பத்து நாளைக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எம்டி சார் வந்து நல்லபடியாக வெளியில் வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் மூலிமா தகவல் வந்திருக்கு அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டோ ஸ்டோர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஆஃபீஸ் மட்டும்தான் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ண சொன்னாலுமே யாராவது வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது தகவல் வந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது ஆஃபீஸ் க்ளோஸில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து தேவையில்லாமல் பதட்டம் அடைவாங்க, கண்டிப்பாக சந்தேகம் வரும், தேவையில்லாத மன உளைச்சல் வரும். அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டோர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணும்போது சட்டர்ஸில், அந்த ஸ்டோர்ஸை க்ளோஸ் பண்ணுற சட்டர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டோ அந்த சாரி ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணுற சட்டரில் அந்த ஆஃபீஸோட இன்சார்ஜ் யாரோ அவங்களோட மொபைல் நம்பரை, காண்டாக்ட் நம்பரை அந்த சட்டரில் வந்து டிஸ்பிளே பண்ணிவிட்டு ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு தேவையான தகவல் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது வந்து தேவை அப்படிங்கும்போது நீங்கள் ஆஃபீஸ் இல்லை அப்படின்னாலும் அந்த இன்சார்ஜுக்கிட்ட நீங்கள் அந்த கொடுத்துருக்கிற நம்பர் மூலிமா நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ கிடச்சிருக்க தகவல். ஸோ ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பதட்டம் அடைய தேவையில்லை அப்படிங்கிற தகவலையும் அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த இதையும் வந்து சொல்லியிருக்காங்க, அப்படி த மூடி இருந்தாலுமே க்ளோஸ் பண்ணியிருந்தாலுமே அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அடுத்து என்ன பெயில் வந்து எப்போ வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்து இன்றைக்கி வந்து ஒரு அப்டேஷன் வந்து கிடைக்கும், கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா மண்டே அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஃபஸ்ட்டு வந்து ஜூலை ஃபிஃப்த்து வந்து எம்டி வந்து தானாகவே முன் வந்து சரணடைஞ்சார். அதுக்கப்புறம் எயிட்டீன்த் வந்து ஒரு டைம் வந்து பெயில் வந்து கேன்சல் ஆச்சு. அண்ட் then twenty third திரும்ப அப்ளை பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வந்து ஹியரிங்க்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கும் வந்து பெயில் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதுதான் இதோட நிலவரம், இந்த கேஸோட நிலவரம் வந்து இதுதான். இப்போ எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா, அடுத்த பெயில் எப்போது, எம்டி சார் வந்து எப்போ வெளியில் வருவார் அப்படிங்கிறதான் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தரப்புலேருந்து எம்டி சார் லாயர் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு, பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். அதனால் வந்து கேஸ் பாசிட்டிவாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பில் லாயர் தரப்புலேருந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. இப்போ நாமளே வந்து நம்ம பதிவில் வந்து முன்னாடி பதிவில் போட்டிருப்போம், அந்த பெயில் ரிஜெக்ட் ஆன இதில் ஸ்ட்ராங்காக வந்து இவங்க அப்பீல் பண்ணலையோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்பியிருப்போம். ஸோ அதை பற்றின ஒரு கொஸ்டின் வந்து நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்கும்போது அதற்கு வந்து அவங்க தரப்புலேருந்து கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து சும்மா ஒரு ஒரு டைம் வந்து விளக்கம் கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு திரும்ப வந்து அடுத்ததுக்கு சும்மா சும்மா போயிட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் எங்களோட தரப்புலேருந்து எங்களோட முழு முழு ஒத்துழைப்பையும் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். அதனால் எவ்வளோ டைம் வந்து தேவைப்படுதோ அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் வந்து விளக்கங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ அதனால் அவங்க மேக்ஸிமம் அவங்களால எவ்வளோ டைம் எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கிட்டு என்கொயரி முடிச்சுட்டு நல்லபடியாக எங்களை வந்து விட்டால் போதும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக எதுவும் வந்து அப்பீல் பண்ணலை அப்படிங்கிற தகவல் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அவங்க மூலிமா கிடைச்ச தகவல். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயில் இதுவும் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நினைக்க தோணுது. ஏன்னா ஊடகங்களை வந்து எல்லாருமே சொன்னது மேக்ஸிமம் அந்த டைம் வந்து தேவைப்படுது, என்கொயரிக்கு டைம் தேவைப்படுது. அந்த டைம் தேவைப்படுறதுனால தான் அந்த பெயில் வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஊ ஊடகங்களை தெரிவித்தது நமக்கே தெரியும். பட் இவங்களும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான தகவலை தான் வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இஓடபிள்யூ வந்து டைம் கேட்குறாங்க, அந்த டைம் வந்து நாங்களும் கொடுக்குறோம், அதுக்கு வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச டாக்குமெண்ட்ஸு என்கொயரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டீன்த் வந்து அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் சிக்ஸ்டீன்த் அந்த டைமில் அதுக்கு அதுக்குள்ளார ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் லாயர் வந்து லாயர் மூலிமா தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அடுத்து பெயில் வந்து எப்போ அப்ளை பண்ண போகிறாங்க, பெயில் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா திரும்ப வந்து அடுத்த ஹியரிங் எப்போ வரும், ஹியரிங் வந்து வந்துச்சு அப்படின்னா அடுத்தோட பெயில் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் சொல்கிற தகவல் என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து தேர்டு ஹியரிங் அதாவது ஃபோர்த்து ஹியரிங்கில் வந்து பெயில் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்துமாக இருக்குது. சட்ட வல்லுநர்களோட கருத்தாகட்டும், இல்லை மைவித்திரி உறுப்பினர்கள், அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ் எல்லாரோட கருத்துமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பெயில் கிடச்சிரும் அப்படின்ட்டு. கம்பெனிக்கு அகெயின்ஸ்டாக ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கவங்களுமே இந்த கருத்தை தான் வந்து சொல்கிறாங்க. தேர்டு ஹியரிங் அல்லது ஃபோர்த்து ஹியரிங்கில் வந்து கண்டிப்பாக பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃபோர்த்து ஹியரிங் அந்த மாதிரி டைம் வந்து எப்போ வருது அப்படின்னா, நாம் சொல்கிற அந்த ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன்த் அந்த டைமுக்குள்ளார இது எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அந்த டைமுக்குள்ளார எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லபடியாக வெளியில் வந்து டெவலப்மெண்ட் ஒர்க் என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பெயில் எப்போ அப்ளை பண்ண போகிறாங்க, எப்போ ஹியரிங் வரப்போகுது அப்படிங்கிற அப்டேஷனை கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வந்து பேசுவோம். அடுத்த அப்டேஷன் வந்து கிடைச்சோன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி.